அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிலப்பதிகாரத்தில் அறிந்திராத புதுமையான வினாக்கள் முதல் பதிவு பார்த்தேன் இல்லைங்களா, அதனுடைய தொடர்ச்சியாக மீதி இருக்கக்கூடிய வினாக்களை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்து வினாக்கள் நான் பதிவிட்டிருப்பேன். அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய இருபத்தி ஆறுலேருந்து ஐம்பது வரைக்குமான வினாக்களை இந்த பதிவில் பார்க்கலாம். கட்டாயமாக இதுவுமே பார்த்திங்கன்னா புதுமையானதாக இருக்கும், தெரிஞ்சுக்க வேண்டிய வினாக்கள். இருபத்தி ஆறாவது வினா, ஊர்வசி மாதவியாக பிறக்க காரணம் என்னென்னா அகத்திய முனிவருடைய சாபம் பெற்றதால தான். ஊர்வசி மாதவியாக பிறக்க காரணம் அகத்திய முனிவருடைய சாபம். இருபத்தி ஏழாவது வினா, அபிநயங்களுடைய வகைகள் எத்தனைன்னா நான்கு. அபிநயங்களுடைய வகைகள் நான்கு. பிண்டி, பிணையல், எழிற்கை, தொழிற்கை. பிண்டி, பிணையல், எழிற்கை, தொழிற்கை அப்படின்னு சொல்லிட்டு அபிநயங்களுடைய வகைகளை நான்காக பிரிக்கிறாங்க. இருபத்தி எட்டாவது வினா, ஒற்றை கையால் காட்டும் அபிநய வகைகள் பார்த்திங்கன்னா முப்பத்தி மூன்று. ஒற்றை கையால் காட்டக்கூடிய அபிநயங்களுடைய வகைகள் முப்பத்தி மூன்று. இரட்டை கையால் காட்டக்கூடிய அபிநய குறிகள் பார்த்திங்கன்னா பதினைந்து. இரட்டை கையால் காட்டும் அபிநய குறிகள் வந்து பதினைந்து. முப்பதாவது வினா, ஒற்றை கையால் காட்டும் அபிநயத்துடைய பெயர் தான் என்னென்னா பிண்டி அப்படின்னு பேர். ஒற்றை கையால் காட்டும் அபிநயத்தினுடைய பெயர் பிண்டி. இரட்டை கையாலையும் சேர்ந்து காட்டக்கூடிய அபிநயத்துக்கு பேர் என்னென்னா பிணையல். இரட்டை கையால் காட்டும் அபிநயத்தின் பெயர் பிணையல். முப்பத்தி ரெண்டாவது வினா, வரிக்கூத்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா எட்டு வகைப்படும். வரிக்கூத்தினுடைய வகைகள் எட்டு. முப்பத்தி மூன்றாவது வினா, தன்னுமை என்பது என்னென்னா ஒத்து வாத்தியம். தன்னுமை என்பதை ஒத்து வாத்தியம் என்ற பெயரால் குறிப்பிட்றாங்க. முப்பத்தி நான்காவது வினா, அரங்கேற்று காதையில் குறிப்பிடும் யாழ் வகைகள் வந்து நான்கு. அரங்கேற்று காதையில் குறிப்பிடக்கூடிய யாழ் வகைகள் நான்கு. என்னென்ன அந்த யாழ் வகைகள் அப்படின்னா பேரியாழ், மகரயாழ், சகோடையாழ், செங்கோட்டியாழ். நான்கு வகையான யாழ்கள் வந்து பேரியாழ், மகரயாழ், சகோடையாழ், செங்கோட்டியாழ். இங்கே ஒவ்வொரு யாழுக்கும் எத்தனை நரம்புகள் அப்படின்றதையும் இங்கே குறிப்பிட்டிருக்கிறாங்க. பேரியாழ் இருபத்தி ஒரு நரம்புகளையும், மகரையாழ் பதினேழு நரம்புகளையும், சகோடையாழ் பதினோரு நரம்புகளையும், செங்கோட்டியாழ் ஏழு நரம்புகளையும் கொண்டது. முப்பத்தி ஆறாவது வினா, குழலின் வாய் வைத்து ஊதும் துளைப்பகுதிக்கான பெயர் என்னன்னா முத்திரை. குழலினுடைய வாய் குழலில் வாய் வைத்து ஊதக்கூடிய அந்த துளைப்பகுதியோடைய பெயர் முத்திரை. முப்பத்தி ஏழாவது வினா, ஐம்பெரும் குழுவினர்கள் யார் யார்னா அமைச்சர், புரோகிதர், சேனாதிபதியார், தூதுவர், சாரணர். ஐம்பெரும் குழுவினர்கள் பற்றி சிலப்பதிகாரத்திலையும் குறிப்பிட்டிருப்பாங்க. அதே மாதிரி மணிமேகலையிலும் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கும். அவங்க யார் யாருன்னா அமைச்சர், புரோகிதர், சேனாதிபதியர், தூதுவர், சாரணர்.
முப்பத்தி எட்டாவது வினா, கணுக்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் பூட்டப்பட்டு இருப்பது என்னன்னா சாம்புநதம் என்ற பொன். அதாவது இங்கே நடனம் ஆடக்கூடிய பெண்ணுக்கு கொடுக்குறாங்க இல்லையா வெண்கொற்ற குடை, அதாவது பகை நாட்டினுடைய வெண்கொற்ற குடையனுடைய காம்பு பகுதி, அந்த கணுக்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் என்ன பூட்டப்பட்டிருக்குன்னா சாம்புநதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பொன் தகடுகளால் சுற்றப்பட்டிருக்கும். முப்பத்தி ஒன்பதாவது வினா, வெண்கொற்ற குடையின் காம்பினை யாராக வழிபாடு செய்கின்றனர் அப்படின்னா இந்திரனுடைய மகன் சயந்தனாக இங்கே வழிபாடு பண்ணுறாங்க. வெண்கொற்ற குடையின் காம்பினை யாராக வழிபாடு செய்கின்றனர்னா இந்திரன் மகன் சயந்தன். நாற்பதாவது வினா, ஆயிரத்தெட்டு கழஞ்சி பொன்னை முறையாக பெற்றவள் யார் அப்படின்னா மாதவி. ஆயிரத்தெட்டு கழஞ்சி பொன்னையும் முறையாக பெற்றவள் மாதவி. நாற்பத்தி ஒன்றாவது வினா, மாதவியின் ஆடலுக்கு மன்னன் அளித்த சிறப்புகள் என்னென்னா பச்சை மாலை ஒன்று, தலைக்கோழி பட்டம் ஒன்று, ஆயிரத்தெட்டு கழஞ்சி பொன் ஒன்று. இப்போ மாதவி ஆடலுக்காக மன்னன் அளித்த சிறப்புகள் பச்சை மாலை, தலைக்கோழி பட்டம், ஆயிரத்தெட்டு கழஞ்சி பொன். நாற்பத்தி ரெண்டாவது வினா, பட்டினும் மயிரினும் பருத்தி நூலினும் அழகாக பின்னி காட்டக்கூடிய தொழில் வல்லுநர்களுக்கு பெயர் என்னன்னா காருகர். பட்டினும் மயிரினும் பருத்தி நூலினும் அழகாக பின்னி காட்டக்கூடிய தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு பெயர் என்னன்னா காருகர். நாற்பத்தி மூன்றாவது வினா, புகாரில் களவாடுவோருக்கு அளிக்கப்பட்ட தண்டனை என்ன அப்படின்னா வெள்ளிடை மன்றத்தை சுற்றுதல். அதாவது புகார் நகரத்தில் பொருளை திருடினவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, எப்படி தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னா திருடிய பொருளை தலையில் வைத்து அந்த வெள்ளிடை மன்றத்தை சுற்றி வருதல் தான் அவங்களுக்குரிய தண்டனை. நாற்பத்தி நான்காவது வினா, கூணரும் குருளரும் ஊமையரும் செவிடரும் தொழுநோயாளரும் மூழ்கிய அளவில் குணப்படுத்தக்கூடிய மன்றத்துக்கு பெயர் என்னன்னா இளைஞ்சி மன்றம். அதாவது கூன், குருடு, செவிடு, ஊமையாக இருக்கக்கூடியவங்க, தொழுநோயாளிகள் இவங்கெல்லாம் மூழ்கிய அளவிலேயே குணப்படுத்தக்கூடிய மன்றத்துக்கு பெயர் என்னன்னா இளைஞ்சி மன்றம். இந்த இளைஞ்சி மன்றத்தில் மூழ்கி எழுந்தால் அவங்களுடைய நோய்கள் எல்லாம் நீங்கிடும். நாற்பத்தி ஐந்தாவது வினா, துன்பக் கண்ணீர் சொரிந்து பாவை ஒன்று நின்ற மன்றம் எதுனா பாவை மன்றம். அதாவது அரசன் அரசாட்சியில் தவறு செய்தாலோ இல்லை மற்றவர்கள் தவறை பொறுத்து கொள்ள முடியாமல் துன்ப கண்ணீரை சொரிந்து பாவைக்கு பாவை நின்றிருக்கக்கூடிய மன்றத்துக்கு பெயர் பாவை மன்றம். நாற்பத்தி ஆறாவது வினா, தீயோரை அரைந்து கொன்று உண்ணக்கூடிய பூதம் வந்து சதுக்க பூதம். தீயோரை அரைந்து கொன்று உண்ணும் பூதத்துக்கு பெயர் சதுக்க பூதம். நாற்பத்தி ஏழாவது வினா, பொய்க்கரியாளர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா பொய் சாட்சி சொல்பவர்கள். பொய்க்கரியாளர் என அழைக்கப்படுபவர் பொய் சாட்சி சொல்பவர். நாற்பத்தி எட்டாவது வினா, ஆயிரத்தெட்டு தலைகளை உடையவன் யாருன்னா ஆதிசேடன். ஆயிரத்தெட்டு தலைகளை உடையவன் ஆதிசேடன். நாற்பத்தி ஒன்பதாவது வினா, வாழ்வளை மேனி வலியோன் கோவில், இதில் வலியோன் கோவில் என அழைக்கப்படுவது யாருன்னா பலதேவனுடைய கோவில்.
வாழ்வளை மேனி வலியோன் கோவில், இதில் வலியோன் என சுட்டப்படுபவர் பலதேவன். ஐம்பதாவது வினா, கண்ணுளர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா கூத்தர்கள். கண்ணுளர் என அழைக்கப்படுபவர்கள் கூத்தர்கள். இப்போ இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரம் குறித்த காப்பிய செய்திகள் பற்றி பார்த்தோம். கட்டாயம் இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முந்தைய பதிவை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். மற்றைய பதிவுகளையும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம learn tamil study சேனலில் பார்த்திங்கன்னா பல பதிவுகள் இருக்குது. புதுமையான வினாக்கள் நிறைய இருக்குது. நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.